வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவின் புதிய வீட்டுத் திட்டம். டொரண்டோவில் வீடுகளை அறிவித்தது மார்க் கார்னி அரசு. பார்க்கிங்கில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். பின்தொடர்ந்து சென்று திருடனை புரட்டி எடுத்த முதல்வர் டக் ஃபோர்ட் அதிர்ச்சி செயல். கனடாவில் தொடரும் மிரட்டி பணம் பறித்தல். பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கனேடிய சாரதிகளுக்கு விடுக்கப்பட்ட பகீர் எச்சரிக்கை. சிக்கினால் சிறை தண்டனை. போலீஸ் அதிரடி. கனடாவில் திடீர் அவசர அறிவிப்பு. நோய் தடுப்பு தீவிரம். மீண்டும் உயிரை காக்கும் தடுப்பூசி. யாருக்கெல்லாம் இது கட்டாயம்? முழுமையான விவரத்தை உள்ளே பார்க்கவும். இனி தொடர்பான விரிவான செய்திகள். பிரதமர் மார்க் கார்னியின் புதிய வீட்டு வசதி நிறுவனமான பில்ட் கனடா ஹோம்ஸ் தனது முதல் திட்டத்தை டொரண்டோவில் அறிவித்துள்ளது. டவுன்ஸ்வியூ பூங்காவின் ஆர்ப்ரோ பகுதியில் ஐநூற்றி நாற்பது புதிய வீடுகள் கட்டப்பட உள்ளன. கட்டுமானத்தை விரைவுபடுத்தும் நோக்கில் இவை தொழிற்சாலையிலேயே தயாரிக்கப்பட்டு தளத்தில் பொருத்தப்படும். முக்கியமாக இந்த வீடுகளில் குறைந்தபட்சம் நாற்பது சதவீதம் மலிவு விலையில் வழங்கப்படும். இந்த திட்டம் டவுன்ஸ்வியூ பகுதியை மறுவளர்ச்சி செய்யும் ஒரு பெரிய திட்டத்தின் ஒரு பகுதியாகும். மேலும் இந்த பகுதி வளர்ச்சிக்கு ஆதரவளிக்கும் வகையில் பழமையான பிளாக் கிரீக் கழிவுநீர் அமைப்பை மேம்படுத்த பெடரல் அரசு இருநூற்றி எண்பத்தி மூன்று மில்லியன் டாலர் வரை நிதி ஒதுக்கியுள்ளது. புதிய நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக ஏனபியலப் நியமிக்கப்பட்டுள்ளார். டொரண்டோ திட்டம் நாடு தழுவிய ஆறு ஆரம்பகட்ட திட்டங்களில் ஒன்றாகும். எனினும் இந்த நிறுவனம் தேவையற்ற அதிகார அடுக்கை உருவாக்குவதாக சில தரப்பிலிருந்து விமர்சனங்களையும் எதிர்கொள்கிறது. ஒன்டாரியோ முதல்வர் டக் ஃபோர்ட் ஹோம் டிப்போ கடையில் திருடிய ஒருவரை தான் எதிர்கொண்டதாக தெரிவித்துள்ளார். குற்றவாளிகள் துணிச்சலாகிவிட்டதால் ஜாமீன் விதிகள் கடுமையாக்கப்பட வேண்டும் என்று அவர் கூறும்போதே இந்த கோடையில் நடந்த சம்பவத்தை அவர் விவரித்துள்ளார். பிரதமர் மார்க் கார்னியின் வருகையை முன்னிட்டு தனது ஹோட்டேஜுக்காக செடிகளை வாங்குவதற்காக தனது போலீஸ் பாதுகாப்பை தவிர்த்துவிட்டு ஹோம் டிப்போவுக்கு சென்றுள்ளார். அப்போது ஒரு நபர் இரண்டு பைகளுடன் கடையை விட்டு வெளியேறியதாகவும் அவரை பின்தொடர்ந்த கடை பாதுகாவலர்கள் அவர் திருடிவிட்டதாக கூறியதாகவும் ஃபோர்ட் தெரிவித்துள்ளார். இதையடுத்து தானே அந்த விடயத்தை கையில் எடுத்ததாக கூறிய ஃபோர்ட் அந்த நபரை பின்தொடர்ந்து சென்று அவரது பையை திறக்குமாறு கோரியுள்ளார். அந்த நபர் மறுத்தபோது உன் பையில் என்ன இருக்கிறது என்று காட்டு, இல்லையென்றால் இந்த பார்க்கிங்கில் வைத்து உன்னை உதைப்பேன் என்று மிரட்டியுள்ளார். பயந்து போன அந்த நபர் திருடப்பட்ட ஒரு ட்ரம்பத்தின் அலகை வெளியே எடுத்துள்ளார். அதன்பின் இனிமேல் உன்னை இந்த பகுதியில் பார்த்தால் நீ இதுவரை கண்டிராத அடியை வாங்குவாய் என்று ஃபோர்ட் அவரை எச்சரித்திருந்தார். இப்படித்தான் சில சமயங்களில் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் தனது செயலை நியாயப்படுத்தினார். கனடாவின் நியூ பிரன்ஸ்விக் மாகாணத்தில் ஆயுதமேந்திய ஆபத்தான நபர் ஒருவரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். மொங்டன் நகரில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற்ற ஆயுத கொள்ளை சம்பவம் தொடர்பாக பிரின்ஸ் எட்வர்ட் தீவைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான ஹோடி மக்லோட் என்பவருக்கு எதிராக கைது ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஐந்து அடி ஒன்பது அங்குல உயரமும் நூற்றி அறுபத்தி ஒரு பவுண்டுகள் எடையும் பழுப்பு நிற முடியும் பச்சை நிற கண்களும் கொண்ட இவர் ஆயுதமேந்தியவர் மற்றும் ஆபத்தானவர் என ஆர் சி எம் பி எச்சரித்துள்ளது. எனவே இவரை கண்டால் எவரும் அணுக வேண்டாம் என்றும் உடனடியாக நைன் டபுள் ஒன் என்ற இலக்கத்துக்கு அழைக்குமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இவர் குறித்த தகவல்கள் தெரிந்தால் ஐந்து பூஜ்ஜியம் ஆறு எட்டு ஐந்து ஏழு இரண்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற ஆர் சி எம் பி இலக்கத்துக்கோ அல்லது ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு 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 என்ற கிரைம் ஸ்டாப்பர்ஸ் இலக்கத்துக்கோ தெரியப்படுத்துமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடாவின் தெற்கு அல்பர்டாவில் காணாமல் போன ஆறு வயது சிறுவன் டேரியஸ் மேக்டூகல் குறித்த வழக்கில் அவரது குடும்பத்தினர் முதன்முறையாக உருக்கமான அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளனர். கடந்த மாதம் இருபத்தி ஓராம் திகதி குடும்பத்துடன் முகாமில் இருந்தபோது கியா என்ற சிறுமி மற்றும் உறவினர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்த டேரியஸ் கண்ணிமைக்கும் நேரத்தில் காணாமல் போயுள்ளார். நூற்றுக்கணக்கான தன்னார்வலர்கள் பதினொரு நாட்கள் தேடியும் எந்த தடயமும் கிடைக்காததால் உத்தியோகபூர்வ தேடல் நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் இந்த குடும்பத்துக்கு மற்றொரு பேரதிர்ச்சியாக டேரியஸுடன் விளையாடிக் கொண்டிருந்த ஆறு வயது சிறுமி கியா கடந்த பத்தாம் தேதி திடீரென உயிரிழந்துள்ளார். கியாவின் மரணம் ஒரு மருத்துவ அவசர நிலை எனவும் இதில் குற்றம் எதுவும் இல்லை எனவும் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஒருபுறம் மகனை காணவில்லை என்ற துயரம், மறுபுறம் அவனது தோழியின் மரணம் என இரட்டை சோகத்தில் தங்கள் குடும்பம் உடைந்திருப்பதாக அவர்கள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். அல்பர்டா ஆசிரியர் வேலைநிறுத்தம் குறித்த புதிய ஆய்வில் மக்கள் ஆதரவு அரசுக்கு எதிராக திரும்பியுள்ளது. எங்கஸ் ரீட் நிறுவனம் வெளியிட்ட தரவுகளின்படி ஐம்பத்தி எட்டு வீத மக்கள் ஆசிரியர்களுக்கு ஆதரவளிக்க வெறும் இருபத்தி ஒரு வீதம் மட்டுமே அரசாங்கத்தை ஆதரிக்கின்றனர். மேலும் வகுப்பறைகள் அதிக மாணவர்களுடன் இருப்பதாகவும் ஆசிரியர்களின் சம்பளம் போதுமானதாக இல்லை என்றும் பெரும்பாலானோர் கருதுகின்றனர். பிரீமியர் டேனியல் சிமித்தின் அரசு கல்வியை கையாள்வதில் மோசமாக செயல்பட்டதாக அறுபத்தி ஒரு வீத மக்கள் கூறியுள்ளனர். அதே சமயம் தனியார் பள்ளிகளுக்கான நிதியை குறைத்து பொது பள்ளிகளை மேம்படுத்துவதில் அரசு கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர்கள் விரும்புகின்றனர். அக்டோபர் ஆறாம் தேதி தொடங்கிய இந்த வேலைநிறுத்தம் பள்ளி செல்லும் பிள்ளைகளை கொண்ட அறுபத்தி மூன்று வீத குடும்பங்களின் அன்றாட வாழ்க்கையை பாதித்துள்ளது. எண்ணூறுக்கும் மேற்பட்ட அல்பர்டா மக்களிடமிருந்து இந்த ஆய்வு நடத்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் எட்மண்டனில் சுவாச பிரச்சினையுள்ள ஆறு வயது சிறுவனுக்கு ஆன்லைனில் முறையாக முன்பதிவு செய்தும் கோவிட் நைன்டீன் தடுப்பூசி மறுக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தியோ என்ற அந்த சிறுவனின் பெற்றோர் மாகாண அரசின் இணையதளம் மூலம் முன்பதிவு செய்தும் சுகாதாரத்துறையிடம் தொலைபேசியிலும் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆனால் தடுப்பூசி மையத்துக்கு சென்றபோது சிறுவர்களுக்கு அங்கு தடுப்பூசி போடப்படவில்லை என கூறி திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இதுகுறித்து பிரைமரி கேர் அல்பர்டா ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் ஆறு மாதங்கள் முதல் பதினோரு வயது வரையிலான குழந்தைகளுக்கு கோவிட் நைன்டீன் தடுப்பூசி முன்பதிவு செய்ய விரும்பும் பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் ஹெல்த்லிங்கை எட்டு ஒன்று ஒன்று என்ற எண்ணில் அழைப்பதன் மூலம் மட்டுமே முன்பதிவு செய்ய வேண்டும். இந்த வயது பிரிவினருக்கு ஆன்லைன் முன்பதிவு வசதி இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆன்லைன் முன்பதிவுகளை அனுமதித்து முந்தைய கணினி அமைப்பு பிழை சரி செய்யப்பட்டுவிட்டது என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதனால் சில சந்திப்புகள் தவறுதலாக வழங்கப்பட்டிருக்கலாம் என்றும் தகுதியுள்ள குழந்தைகளுக்கு முன்பதிவு செய்தும் தடுப்பூசி பெற முடியாமல் போன பெற்றோர்களிடம் தாங்கள் மன்னிப்பு கோருவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். பிறவிலேயே மூச்சுக்குழாய் பலவீனமாக இருக்கும் தியோவுக்கு கோவிட் நைன்டீன் போன்ற தொற்றுக்கள் மிகவும் ஆபத்தானவை. சில நாட்கள் தாமதத்துக்கு பிறகு தியோவுக்கு தடுப்பூசி போடப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் கனடாவில் உலகளாவிய சுகாதார அமைப்பில் அத்தியாவசியமான தடுப்பூசியை பெறுவதில் கூட தடைகளும் செலவுகளும் இருப்பது கவலை அளிப்பதாக சுகாதார பணியாளர்களான தியோவின் பெற்றோர் வேதனை தெரிவித்துள்ளனர். கேம்பிரிட்ஜில் உள்ள பியாக்ரின் க்ளோஸ் பகுதியில் நேற்றிரவு நகர வீடு ஒன்றில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் எட்டு லட்சத்துக்கும் அதிகமான பெறுமதியான சொத்துக்கள் சேதமடைந்துள்ளன. அதிகாலை ஒரு மணியளவில் ஏற்பட்ட இந்த தீயை அணைக்க ஐந்து தீயணைப்பு நிலையங்களில் இருந்து வீரர்கள் வரவழைக்கப்பட்டனர். வீட்டினுள் இருந்த நான்கு பேரும் பாதுகாப்பாக வெளியேறியதால் உயிர்ச்சேதம் தவிர்க்கப்பட்டது. ஆரம்பத்தில் ஒருவருக்கு சிறு காயம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட போதிலும் எவரும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படவில்லை. தீயணைப்புத்துறையின் பேச்சாளர் எரிக் ஜேட் தீ வாகன தரிப்பிடத்தில் ஆரம்பித்து வீடு முழுவதும் பரவியதாகவும் எனினும் அயல் வீடுகளுக்கு பரவாமல் கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் தெரிவித்தார். இந்த தீ விபத்து சந்தேகத்துக்கிடமானது அல்ல எனவும் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த புகை எச்சரிக்கை கருவிகள் சரியாக இயங்கியதாகவும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். இக்கட்டான நிலையில் அயல் வீட்டாரான ஜோர்டான் ஸ்னோவின் குடும்பத்தினர் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கொடுத்து உதவியுள்ளனர். மேலும் அந்த குடும்பத்துக்கு உதவும் நோக்கில் பேஸ்புக்கில் நிதி திரட்டும் முயற்சியும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. லண்டனில் தனித்து வாழும் தாய் ஒருவரின் மினிவேன் வீட்டுக்கு வெளியே திருடப்பட்டுள்ளது. ஆனால் அந்த வாகனத்தை விட அதனுள் இருந்த பொருட்களை அந்த குடும்பத்தை நிலைகுலைய செய்துள்ளது. திருடப்பட்ட இரண்டாயிரத்தி பதினைந்து டாட்ஜ் கிராண்ட் கேரவன் வாகனத்தினுள் கடுமையான கை கால் வலிப்பு மற்றும் பல மருத்துவ பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்ட அவரது மூன்று வயது மகள் விண்டரின் பிரத்யேக சக்கர நாற்காலி இருந்துள்ளது. அதனுடன் பிரத்யேக கணுக்கால் பிரேஸ், மருத்துவ கண்ணாடி உள்ளிட்ட சுமார் பதினையாயிரம் டாலர் மதிப்பிலான உபகரணங்களும் திருடப்பட்டுள்ளன. பல மாதங்கள் கடின முயற்சிக்கு பிறகு பெறப்பட்ட இந்த உபகரணங்கள் காப்பீட்டிலும் உள்ளடக்கப்படவில்லை. தனக்கு வாகனம் திரும்ப தேவையில்லை என்றும் தனது மகளின் அன்றாட இயக்கத்துக்கு அத்தியாவசியமான அந்த மருத்துவ உபகரணங்களை மட்டுமாவது எங்காவது விட்டுச் செல்லுமாறு தாயார் கண்ணீருடன் கோரிக்கை விடுத்துள்ளார். லண்டனில் பதினாறு வயது இளைஞர் கத்தியால் குத்தி கொல்லப்பட்ட வழக்கில் இருபது வயதான ட்ரேடன் ஹாஃப்மேன் மனித கொலை குற்றவாளி என நடுவர் மன்றம் தீர்ப்பளித்துள்ளது. நான்கு மணி நேரத்துக்கும் குறைவான நேர விவாதத்துக்கு பிறகு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. அரசு தரப்பு வாதத்தின்படி ஹாஃப்மேன் நேரடியாக கத்தியால் குத்தவில்லை. ஆனாலும் கொலை செய்யப்பட்ட பதினாறு வயதான மாலிக் மெக்டொனால்ட் மில்ஸை துரத்திச் சென்று அவர் மீது மிளகு ஸ்ப்ரேயை பயன்படுத்தியதால் அவர் குற்றத்தில் பங்காளியாக கருதப்படுகிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் ஒன்பது அன்று இளைஞர்கள் குழு ஒன்று மது மற்றும் கஞ்சா பயன்படுத்திய போது இந்த தாக்குதல் நிகழ்ந்துள்ளது. இதில் தொடை நரம்பில் ஏற்பட்ட பாரிய கத்திக்குத்து காயமே மெக்டொனால்ட் மில்ஸின் மரணத்துக்கு காரணம் என சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக இளைஞர் குற்றவியல் சட்டத்தின் கீழ் மேலும் இருவர் மீது வழக்குகள் நிலுவையில் உள்ளன. தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள ஹோப்மேனுக்கான தண்டனை விவரம் வரும் பிப்ரவரி மூன்றாம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. மொன்றியல் போக்குவரத்து துறையில் மீண்டும் வேலைநிறுத்த அபாயம் ஏற்பட்டுள்ளது. எஸ் டி எம் நிறுவனத்தின் பராமரிப்பு ஊழியர்களைத் தொடர்ந்து தற்போது பேருந்து சாரதிகள் மற்றும் மெட்ரோ இயக்குநர்களும் வேலைநிறுத்தம் குறித்து பரிசீலித்து வருகின்றனர். பேருந்துகள் மற்றும் மெட்ரோக்கள் விரைவில் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடும் என அவர்களது கியூப் தொழிற்சங்கம் விளம்பர பலகைகளை வைத்துள்ளது. இதுவரை வேலைநிறுத்தத்துக்கான திகதி எதுவும் அறிவிக்கப்படவில்லை. பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆயினும் கடந்த நாற்பது வருடங்களாக வேலைநிறுத்தத்தில் ஈடுபடாத இந்த தொழிற்சங்கம் தற்போது இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளதால் பதற்றம் அதிகரித்துள்ளது. ஒருவேளை இந்த வேலைநிறுத்தம் நிகழ்ந்தால் தினமும் பயணிக்கும் சுமார் ஒன்று புள்ளி ஒன்று மில்லியன் மக்கள் பாதிக்கப்படலாம். சட்டப்படி வேலைநிறுத்தத்தின் போதும் அத்தியாவசிய சேவைகள் வழங்கப்பட வேண்டும். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் எஸ் டி எம் பராமரிப்பு ஊழியர்கள் இரண்டு முறை வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்ட பின்னணியில் இந்த நிகழ்வு நடப்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த பிரச்சினைக்கு பதிலளிக்கும் விதமாக கியூபெக் தொழிலாளர் அமைச்சர் ஜீன் புலேட் அக்டோபர் மூன்றாம் தேதி இந்த முட்டுக்கட்டையை தீர்க்க உதவுவதற்காக நான்கு மத்தியஸ்தர்கள் கொண்ட குழுவை நியமித்தார். மேலும் இரு தரப்பினரையும் ஊடகங்கள் மூலம் பேச்சுவார்த்தை நடத்துவதை நிறுத்திவிட்டு மத்தியஸ்தம் செய்வதில் கவனம் செலுத்துமாறு அவர் வலியுறுத்தினார். அந்த பேச்சுவார்த்தைகள் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. கனடாவின் நோர்த் பே பகுதியில் நன்றி தெரிவித்தல் வார இறுதியில் மட்டும் எட்டு சாரதிகள் மீது ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டியதாக ஒன்டாரியோ மாகாண காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. வரும் மூன்று நாட்களில் நடந்த இந்த சோதனையில் மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேக வலயத்தில் நூற்றி அறுபத்தி நான்கு கிலோமீட்டர் வேகத்தில் சென்றவர் உட்பட பலர் பிடிபட்டனர். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து இதுபோன்ற குற்றங்கள் நூற்றி முப்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இந்த குற்றத்துக்காக வாகனங்கள் பதினான்கு நாட்களுக்கு பறிமுதல் செய்யப்படும். மேலும் சாரதி அனுமதி பத்திரம் முப்பது நாட்களுக்கு இடைநிறுத்தம் செய்யப்படும். பத்தாயிரம் டாலர் வரை அபராதம் மற்றும் சிறை தண்டனை என கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும். மேலும் வாகன காப்பீட்டு செலவு மும்மடங்கு வரை அதிகரிக்கக்கூடும் என காப்பீட்டு நிறுவனம் எச்சரித்துள்ளது. சாலைகளில் இது மிகவும் பொறுப்பற்ற செயல் என கண்டித்துள்ள அதிகாரிகள் அனைவரும் வேக கட்டுப்பாடுகளை பின்பற்றி பாதுகாப்பாக பயணிக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளனர். ரெஜினா நகரின் டோனி அவென்யூ பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த கோர விபத்தில் பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்த பத்தொன்பது வயது பெண்ணொருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். கட்டுப்பாட்டை இழந்த செமி லோரி ஒன்று மூன்று வீடுகளின் புல்வெளிகள், ஒரு மின்கம்பம் மற்றும் அந்த பேருந்து நிறுத்தம் மீது மோதியது. இந்த பேருந்து நிறுத்தத்தின் ஆபத்து குறித்து நகர சபையை நான் முன்பே எச்சரித்திருந்தேன். அவர்கள் நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கலாம் என விபத்தில் சேதமடைந்த ஒரு சொத்தின் உரிமையாளர் குற்றம் சாட்டியுள்ளார். அந்த பகுதியில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசிக்கும் இன்னொரு குடியிருப்பாளர் அந்த சந்திப்பில் வாகனங்கள் அதிவேகமாக செல்வதாகவும் வேக கட்டுப்பாடுகள் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். வேகத்தை கட்டுப்படுத்த அந்த இடத்தில் சிவப்பு விளக்கு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விபத்து நடந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு மேலாகியும் லொரியின் உடைந்த பாகங்கள், மரப்பலகைகள் மற்றும் கண்ணாடி துண்டுகள் சம்பவ இடத்திலேயே கிடந்ததாகவும் நகர சபை வந்து இந்த சிதைவுகளை அகற்றும் என குடியிருப்பாளர்கள் இரண்டு நாட்கள் காத்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து நகரசபை இதுவரை எந்த பதிலும் அளிக்கவில்லை. காவல்துறை இந்த சம்பவம் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருவதாகவும் லொரி சாரதி மீது குற்றச்சாட்டுகள் பதியப்படலாம் எனவும் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர் மற்றும் சாரதியின் அடையாளங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. திங்கட்கிழமை இரவு ஒன்பது மணியளவில் விக்டோரியா அவென்யூவின் ஹெரிடேஜ் நெய்பர்ஹுட் பகுதியில் உள்ள பதினெட்டாவது அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுமான தளத்தில் ஏற்பட்ட தீ விபத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தீயானது மளமளவென பரவி கட்டுமான தளம் முழுவதையும் அழித்ததுடன் அதன் இருபுறமும் இருந்த இரண்டு வீடுகளையும் முற்றிலுமாக சேதப்படுத்தியது. மக்கள் தங்கள் குழந்தைகளுடன் வீடுகளை விட்டு உடனடியாக வெளியேற்றப்பட்டதாக கூறினர். தகவல் அறிந்து நாற்பது தீயணைப்பு வீரர்கள் ஒன்பது வாகனங்களில் விரைந்து வந்து தீயை அணைக்க போராடினர். இந்த விபத்தில் மற்றொரு குடும்பத்தின் கராச்சும் எரிந்து நாசமானது. தீயின் கடும் வெப்பத்தால் அருகிலிருந்த வாகனங்களின் பிளாஸ்டிக் பாகங்கள் உருகின மற்றும் வீடுகளின் ஜன்னல்கள் உடைந்தன. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படாத நிலையில் அதிகாரிகள் இதுகுறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். சஸ்கட்சுவனின் இலையுதிர்கால நோய் தடுப்பு பிரச்சாரத்தை தொடங்கும் விதமாக மாகாணத்தின் தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் ஷஹீப் சஹாப் உள்ளிட்ட சுகாதார அதிகாரிகள் செவ்வாயன்று புதிய இன்ஃபுளுன்சா மற்றும் கோவிட் நைன்டீன் தடுப்பூசிகளை போட்டுக் கொண்டனர். கோவிட் பெருந்தொற்று முடிந்து ஐந்து ஆண்டுகள் ஆனாலும் புதிய துணை வகைகளை எதிர்க்கும் பூஸ்டர் தடுப்பூசி அவசியம் என சஸ்கட்சுவன் சுகாதார ஆணையம் வலியுறுத்துகிறது. மேலும் இன்ஃபுளுன்சா வைரஸ் குறிப்பாக பழங்குடியின சமூகங்களில் வேகமாக பரவும் அபாயம் உள்ளதால் தடுப்பூசி போடுவது தனிநபரை மட்டுமல்லாது குடும்பத்தையும் சமூகத்தையும் பாதுகாக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். சுவாச நோய்களால் அதிகம் பாதிக்கப்படும் அறுபத்தி ஐந்து வயதுக்கும் மேற்பட்டவர்களுக்காக மேம்படுத்தப்பட்ட இன்ஃபுளுன்சா தடுப்பூசி கிடைப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரச்சாரத்துக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. செவ்வாய்க்கிழமை காலை நிலவரப்படி பதினாறாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தடுப்பூசிக்காக முன்பதிவு செய்துள்ளனர். சஸ்காட்டூனில் உள்ள ஏ என் டபிள்யூ உணவகத்தின் டிரைவ் த்ரூ வரிசையில் நின்று கொண்டிருந்த ட்ரக் ஒன்று திடீரென தீப்பற்றியதில் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த சனிக்கிழமை அக்டோபர் பதினோராம் திகதி மாலை ஏழு முப்பது மணியளவில் எட்டாவது கிழக்கு வீதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த ட்ரக்கில் இருந்த இருவர் தங்கள் உணவுக்காக காத்திருந்த போது வாகனத்தில் தீப்பிழம்புகள் தோன்றியுள்ளன. சாரதி அறையில் தீ வேகமாக பரவியதை உணர்ந்த இருவரும் உடனடியாக வாகனத்தை விட்டு வெளியேறி நூலிலேயில் உயிர் தப்பினர். சம்பவ இடத்துக்கு விரைந்த அவசரகால மீட்புக் குழுவினர் தீ உணவக கட்டிடத்துக்கு பரவாமல் தடுத்து ட்ரக்கில் மட்டுமே கட்டுப்படுத்தினர். இந்த தீ விபத்துக்கான காரணம் என்னவென்று இதுவரை தெரியவில்லை. இதுகுறித்து தீயணைப்பு ஆய்வாளர் ஒருவர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார். வான்கூவரில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள உலகக்கோப்பை கால்பந்து போட்டிக்காக தங்குமிட பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதை சமாளிக்க நகர நிர்வாகம் பொதுமக்களை தங்கள் வீடுகளை ஏர்பிஎன்பி போன்ற தளங்கள் மூலம் குறுகிய கால வாடகைக்கு விடுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. வீட்டு உரிமையாளர்கள் மட்டுமல்லாது வாடகைக்கு குடியிருப்பவர்களும் தங்கள் உரிமையாளரின் அனுமதியுடன் இதை செய்யலாம். இதற்கு நகர உரிமம் பெறுவது கட்டாயம். ஆண்டுக்கு ஆயிரத்தி அறுபது மற்றும் எழுபத்தி நான்கு டாலர் பதிவு கட்டணம் செலுத்த வேண்டும். ஆனால் இந்த தொகை நீங்கள் விண்ணப்பிக்கும் மாதத்தை பொறுத்து மாறுபடும். முன்கூட்டியே உரிமம் பெற்றால் முன்பதிவுகளை இழக்க நேரிடாது.
உலகக்கோப்பையின் போது ஹோட்டல் அறைகள் ஒரு இரவுக்கு இரண்டாயிரம் டாலர் வரை செல்ல வாய்ப்புள்ளதால் இது மக்களுக்கு ஒரு நல்ல வருமான வாய்ப்பாகும். அதே சமயம் சட்டவிரோத வாடகை மற்றும் மோசடிகள் அதிகரிக்கக்கூடும் எனவும் நகரம் எச்சரிக்கிறது. உரிமையாளரின் அனுமதியின்றி தங்கள் இடங்கள் பட்டியலிடப்பட்டால் உடனடியாக புகார் அளிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போதுமான தங்குமிடங்கள் கிடைக்காவிட்டால் அது வான்கூவரின் நற்பெயரை பாதிக்கக்கூடும் என்றும் விவரிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் சரே நகரில் மிரட்டி பணம் பறிக்கும் கும்பல்களின் அட்டகாசம் எல்லை மீறியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த இருபது வயது மதிக்கத்தக்க தெற்காசிய பெண் ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. வெளிப்புறச் சுவரை துளைத்துக் கொண்டு பாய்ந்த தோட்டா தாக்கியதில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த அப்பெண்ணின் உடல்நிலை தற்போது சீராக இருப்பதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. விசாரணையில் அந்த பெண் உண்மையான இலக்கு அல்ல என்றும் வீட்டின் உரிமையாளரை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்றும் காவல்துறை நம்புகிறது. இந்த ஆண்டில் மட்டும் சரையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மிரட்டி பணம் பறித்தல் சம்பவங்கள் பதிவாகி தெற்காசிய மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. குற்றவாளிகள் குறித்த துப்பு கொடுப்பவர்களுக்கு இரண்டரை லட்சம் டாலர் வெகுமதி வழங்கப்படும் என நகர மேயர் அறிவித்துள்ளார். இது தொடர்பான தகவல் தெரிந்தவர்கள் சரே காவல்துறையை ஆறு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கனேடிய இலக்கங்கள் மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படும்.